நண்பர்களே, மியூச்சுவல் ஃபண்டு பற்றி நிறைய பேர் டவுட்டு கேட்குறாங்க. Mutual fund versus share, equity investment. Mutual fund அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் ஃபினான்ஷியல் இலக்கை அடையிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷனாக இருக்கலாம். பட் அதில் சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. இப்போ நான் உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கணும்னா, உங்களுக்கு டிரைவ் பண்ண தெரிஞ்சால் ஏங்கிற இடத்துலேருந்து பிங்கிற இடத்துக்கு நீங்கள் கார்லேயோ அல்லது உங்களுடைய டூ வீலர்லேயோ ஒரு இடத்த போய் அடைஞ்சிடலாம். உங்களுக்கு டிரைவ் பண்ண தெரிஞ்சால். நீங்கள் அதுக்கு பதிலாக ஒரு பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அதே ஸ்பாட்லேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும். ஏங்கிற இடத்துலேருந்து பிங்கிற இடத்துக்கு போக முடியும். இதில் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நீங்கள் நினச்ச இடத்துல நினச்ச நேரத்தில் அந்த பஸ்ஸை நீங்கள் நிறுத்த முடியாது. பட் நீங்கள் போகக்கூடிய வெஹிக்கிள், அது டூ வீலர் ஆகட்டும் கார் ஆகட்டும்னா, உங்களுடைய கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு நீங்கள் ட்ரைவ் பண்ணலாம், வேணுங்கிற இடத்துல நிறுத்தலாம், அல்லது தேவைப்படுற இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு கூட போகலாம், அல்ல கொஞ்சம் வேகமாக போக வேண்டிய இடத்துலையும் போகலாம். ஸோ இது ஈக்விட்டி வரும்போது உங்களுக்கு ஒரு கம்பெனியினுடைய காலாண்டு ரிசல்ட்டை உங்களுக்கு அனலைஸ் பண்ணுறதுக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு half an hour 15 minutes time இருந்தால் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி எதுவும் தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ மியூச்சுவல் ஃபண்டு இன்வெஸ்ட்மெண்ட் தேவையா, ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் தேவையா அப்படிங்கிறது உங்களுடைய நாலேஜை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாமா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.